அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சத்தியத்தின் பாதையில் டாக்டர் SR Naveen Balaji அவர்களின் ஹெர்போகேர் இயற்கை மருத்துவமனை.
என் பேர் இசக்கிமுத்து. எனக்கு ஒரு 5 வருஷமா இருந்து வெரிகோஸ் வெயினால புண்ணு, கால் புண்ணாகி போச்சு. 5 வருஷமா இருந்த புண்ணு இனியும் சரியாகலை. இதனால என்னால் நடக்கவே முடியாது. முட்டுக்கு கீழே வலது கால எனக்கு எடுத்துட்டா கூட கொள்ளலாம், அப்படி இருந்து நான் வேதனைப்பட்டிருக்கேன். வலினால அவ்வளோ வலி.
சரி, சரியாயிரும், கரெக்டாக இருக்கும்.
உங்களை சரணடைஞ்ச பிறகு தான் எனக்கு சகல சௌக்கியம் வந்திருக்கு. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கா. இப்போ 5 வருஷம் மாட்டேன். எனக்கு இந்த கால் ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு நடக்கலாம் முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். காலில் அப்புறம் ஒரு புண்ணு எல்லாம் வந்துட்டு, இந்த வெரிகோஸ் வெயின் எல்லாம் சேர்ந்து நரம்பு எல்லாம் பாதிச்சு புண்ணு, கிட்னி பிரச்சனை, Heart ப்ராப்ளம், நிறைய கம்ப்ளைண்ட்டுகள்லாம் இங்கே இருந்து இப்போ எல்லாம் நார்மல் ஆயிட்டு. நம்ம ஹெர்போகேரில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த முறை தான் எனக்கு சரியாக இருக்குது. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 7 ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் பண்ணினேன். ஒன்றுலேயுமே அந்த அந்த புண்ணு எல்லாம் குணப்படுத்த முடியலன்ட்டாங்க. நான் கேரளா 2 பெரிய ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தேன். சரி, அதில் எனக்கு சக்ஸஸ் ஆகலை. இடையில இங்கே ஹெர்போகருக்கு வந்து நம்ம ஐயா இறை மருத்துவர் டாக்டர் நவீன் பாலாஜி ஐயாவுக்கு பார்த்த முறை தான் எனக்கு மனசுக்கு சமாதானம், நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் வந்து உடம்புக்கும் நாளடைவில் ஆரோக்கியம். அதுக்கு முன்னால் இந்த புண்ணுனாலே நான் கடையில் தான் வேலை பார்க்குறேன். ஆனால் என்னால் கடையில் நிற்க முடியாது. நிற்க விட்ட இடத்துல எல்லாம் கால் அந்த புண்ணோட நீராக வடியும், ஒரு வாடை கூட கொடுத்துரும் புண்ணு. ஏன்னா வீட்டுக்காரி தான் வேணும். அவள் தான் எனக்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட்டு பண்ணி காலை கழுவி தொடச்சி எடுத்து நீட் பண்ணி விடுவாள். என்னால் இங்கே துடைக்க கூட முடியாது, உட்காந்து இருக்க முடியாது, ஸ்டூலில் காலை தொங்க போட்டு இருக்க முடியாது. எப்பவும் படுத்தே தான் கிடக்கணும், காலை நீட்டிக்கிட்டு தான் படுத்து கிடக்கணும். அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருந்து. மற்றபடியாட்டு இந்த கால் வாடையினால் எல்லோரும் சென்ட்டு ஸ்ப்ரே வந்து மேலே அடிப்பாங்க. நான் என் காலுக்கு ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு தான் நான் வெளியில் வருவேன். ஒரு கூட்டத்தில் எங்கேயோ போகணுன்னா கூட்டத்துக்கு போகுது, கல்யாண வீட்டுக்கு போகுது, எல்லாமே தவிர்த்துட்டேன். ஏன்னா இந்த கால் வலியினால். இப்போ தான் ஏதாவது விசேஷங்களுக்கு வெளியில் போக ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ எனக்கு நல்லா இந்த கால் புண்ணெல்லாம் குணமாகி பரிபூரணமாக திருப்தி ஆகியிருக்கேன். ஏன்னா வீட்டுக்காரிக்கும் அதேமாதிரி அவளுக்கும் உடம்பு வலி, கால் வலி இருந்து அவளும் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நல்லா ஆயிட்டு. அப்புறம் பரிபூரண திருப்தி. அப்புறம் இப்போ கிளியர் ஆகிட்டு ரொம்ப திருப்தி ஆகிட்டு ரொம்ப சந்தோஷம். சுற்றி முட்டுகளை இதெல்லாம் சுற்றி புண்ணாக இருக்கும். எனக்கு இந்த முட்டு வேதனை பொறுக்க முடியாமல் எனக்கு முட்டுகளை கட் பண்ணி எடுத்துட்டால் கூட நான் நிம்மதியாக இருப்பேன். இந்த 4 பைசா வண்டி இப்போ ஸ்கூட்டரில் ஓட்டுறாங்க, அந்த வண்டி எனக்கு ஓட்டணும். அந்த வண்டிக்கு மேலேயெல்லாம் எனக்கு கவனம் கண்ணு கவனம் கருத்து போயிட்டு நம்ம கால் எடுத்தால் தான் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு. இப்போ ஆண்ட முடியாது. ஐயாவின் அருளாலேயோ ஆண்டவன் அருளாலேயோ நமக்கு இப்போ நடக்கலாம், நல்லா நடக்கிறேன். நான் ஒரு பழைய பாசமலைன்னு ஒரு படத்தில் ஒரு பாட்டு உண்டு. யாருக்கு தீங்கு செய்தேன், யார் குடியை கெடுத்தேன், யார் பொருளை அபகரித்தேன், சீரோடு வாழ்ந்த என்னை வேரோடு சாய்த்ததுமேன் இறைவா, கண்ணில்லையோ மனமில்லையோ, கலங்கும் என் இலை மாற வழி இல்லையோ, நீ கருணை கடல் என்பதெல்லாம் பொய்யோ அப்படின்னு நான் ரொம்ப இடத்துல எடுத்து பாடுவேன். இந்த பாட்டு எப்பவும் எடுத்துருவேன். ஆமாம், கண்ணில்லையோ மனமில்லையோ, கலங்கும் என் நிலை மாற வழி இல்லையோ, என் வாழ்வை சீரோடு சாய்ச்சது மாதிரி ஆகிட்டேன்னு இந்த கால் புண்ணுனாலே லைஃபே போயிடுற மாதிரி.
கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க.
சத்தியத்தின் பாதையில் டாக்டர் SR Naveen Balaji அவர்களின் ஹெர்போகேர் இயற்கை மருத்துவமனை.